மூலிகை குளிர்ச்சி தன்மை உடையது. ஆனா இதோட வீரியம் என்னமோ வெப்ப வீரியம் தான் இலை. ஆனா இதோட தன்மை வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பேப்பரை எடுத்தாங்கன்னா நனைஞ்சு போயிடும், ஒரு கர்ச்சீஃப் வச்சிருந்தாங்கன்னா அது நனைஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருப்பவர்கள் இந்த மருதாணியை உள்ளங்கைகளிலும் உள்ளங்கால்களிலும் அப்படி தடவிட்டு வந்தாங்க அப்படின்னா, பெரிய குழந்தைகளுக்கு புண்கள் ஏற்படும் பாத்தீங்களா, அவர்களுக்கு கூட என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மருதாணியை வந்து அரைத்து வந்து போடலாம். இன்னைக்கு நிறைய பேர் தூக்கம் வராம ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து இந்த பூவை வந்து தலையணையில வச்சுட்டு படுத்தாங்க அப்படின்னா அதோட அந்த மகரந்த ஸ்மெல்க்கு வந்து. ஹலோ காஸ்மோ வியூ நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலட்சுமி, சித்தா பிசிஷியன். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா மருதாணி. ஸோ மருதாணியை பற்றி நான் இதுதான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லா உறுப்புகளுமே வந்து அதோட பகுதிகளுமே நமக்கு பயன்படக்கூடிய பகுதிகள் தான். பல நூற்றாண்டு காலமா வந்து உலகம் முழுவதும், அதுவும் நமது ஆசிய கண்டங்கள்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை தான் இந்த மருதாணி. ஸோ மருதாணி அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய அந்த இலையும் பயன்படுத்துது, மருத்துவ குணம் இருக்கு. அந்த பூவும் மருத்துவ குணம் இருக்கு, அதுல இருக்கக்கூடிய விதையும் மருத்துவ குணம் இருக்கு, அந்த வேர் இருக்கு பாத்தீங்களா, வேர்பட்டையும் மருத்துவ குணம் இருக்கு. இவ்வளோ மருத்துவ குணம் இருக்கிறது இந்த மருதாணி. யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா மருதாணியில வந்து பாத்தீங்கன்னா லாசன் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆஹ் நிறமி வந்து இருக்கு, ஒரு சத்துக்கள் வந்து இருக்கு. இதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மருதாணிக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணும் பொழுது அது சிகப்பு நிற பிக்மெண்டேஷன் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனாலதான் இந்த லாசன் இருக்கிறதுனாலதான் அது சிவப்பு நிறத்தை வந்து நம்ம கொடுக்குது. இதோட பேரை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அழவணம், ஐவனம், சரணம் அப்படின்லாம் பேர் இருக்கும். ஸோ இதை வந்து ஆஹ் ஐவனம் அப்படின்னு சொல்றாங்க. ஐ அப்படின்னாலே என்ன அப்படின்னா ஆஹ் தூய பொருள்ல படுவது, குளிர்ச்சி அப்படின்னு அர்த்தம். ஸோ என்ன அப்படின்னா இந்த மூலிகை குளிர்ச்சி தன்மை உடையது. ஆனா இதோட வீரியம் என்னமோ வெப்ப வீரியம் தான் இலை. ஆனா இதோட தன்மை வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தும் பொழுது குளிர்ச்சி தன்மை வந்து இருக்கு. ஸோ அதனாலதான் இதை வந்து என்னன்னா ஐவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஐ அப்படின்னா அழகு அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் வந்து பொருள்படும். இன்னொன்று வந்து சரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது நம்ம பாதங்கள் எல்லாம் வைக்கிறோம் பாத்தீங்களா, அதனால இதுக்கு சரணம் அப்படிங்கிற ஒரு பெயரும் காரணங்கள் இருப்பதாக வந்து கூறப்படுது. இப்ப இந்த இலையை வந்து நம்ம நார்மலா நமக்கு தெரியும், நம்ம கைகள்ல என்ன பண்ணுவோம், மருதாணி போன்று வந்து வைப்போம். ஸோ இது அழகுக்கு வைக்கலாம். ஆனா இதுல இன்னொரு பயன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த உள்ளங்கைகளிலும் இந்த முள்ளங்கால்களிலும் அதிகமா வந்து வியர்க்கும். அப்படியே எப்ப பாரு ஒரு பேப்பரை எடுத்தாங்கன்னா நனைஞ்சு போயிடும். ஒரு கர்ச்சீஃப் வச்சிருந்தாங்கன்னா அது நனைஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருப்பவர்கள் இந்த மருதாணியை உள்ளங்கைகளிலும் உள்ளங்கால்களிலும் அப்படி தடவிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவ்வளோவா சீக்கிரம் வியர்க்காது, ரத்த நாளங்களை வந்து சுருக்கமடைய செய்யும். ஸோ அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்காக வந்து இது பயன்படுத்தலாம். அழகையும் மீறி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் வந்து அதிகமாக இருக்கும். அவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இலையை வந்து நல்லா ஊற வச்சு கொதிக்க வச்சு அந்த நீர்ல நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா வெள்ளைப்படுதல் குறையும். அதே மாதிரி அந்த மாதிரி நீரை வந்து வாயில வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி புண்கள் வரும். இதோட இதுல வந்து இந்த இலையில வந்து பார்த்தீங்கன்னா துவர்ப்பி தன்மை இருப்பதனால நம்ம வாய்ப்புண்களுக்கெல்லாம் இதை அடிக்கடி வாஷ் பண்ணோம் அப்படின்னா வாய்ப்புண்கள்லாம் வந்து நல்லா வந்து ஆறிக்கொண்டு வரும். ஸோ அந்த மாதிரி மருத்துவ குணம் நிறைந்தது வந்து இந்த இலைகள். அடுத்து இதோட பூ வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. என்ன அப்படின்னா இன்னைக்கு நிறைய பேர் தூக்கம் வராம ரொம்ப கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து இந்த பூவை வந்து தலையணையில வச்சுட்டு படுத்தாங்க அப்படின்னா அதோட அந்த மகரந்த ஸ்மெல்க்கு வந்து அவ்வளோ வந்து தூக்கம் வந்து நல்லா வரும். அதோட இந்த மருதாணி விதை. ஸோ இந்த மருதாணி விதை வந்து நிறைய வந்து சித்த மருத்துவத்துல மன நோய்களுக்கு வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஸோ அதை வந்து நம்ம டைரக்டா நம்ம எதுவும் இது பண்ண முடியாது. இருந்தாலும் நார்மலா இந்த விதைகளை சேகரித்து வைத்துக்கொண்டு நமக்கு நார்மலா கழிச்சல் ஆகும் பார்த்தீங்களா, உடல் உஷ்ணமாகி நமக்கு கழிச்சல் ஆகும் பார்த்தீங்களா, டிசென்ட்ரி ஆகும் பார்த்தீங்களா. அதற்கு இந்த விதை வந்து ஒரு ஐந்து விதையை பொடித்து அதோட கொஞ்சம் ஒரு இரண்டு சொட்டு மூன்று சொட்டு நெய் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த டிசென்ட்ரி அப்படிங்கிறது வந்து குறைய ஆரம்பிக்கும். அது மாதிரி இந்த வேர்பட்டை அப்படிங்கிறதையும் நம்ம அதிகமா உதிரப்போக்கு இருக்கிறவங்க வந்து இது பயன்படுத்தலாம் மாதவிடாயின் போது. ஆனா இது மருத்துவரோட ஒப்பீனியன் இல்லாம உதிரப்போக்குக்கு பயன்படுத்தாதீங்க. அதையும் தாண்டி இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாக்டீரியாவை அழிக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கு. அதே மாதிரி கிருமி நாசினி போன்ற பல நன்மைகள் கொடுக்கக்கூடியது இந்த மருதாணியில வந்து இருக்கு. மருதாணி வந்து நம்ம காலகாலமா வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். ஈவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு புண்கள் ஏற்படுறது, பெரிய குழந்தைகளுக்கு புண்கள் ஏற்படும் பாத்தீங்களா, அவர்களுக்கு கூட என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மருதாணியை வந்து அரைத்து வந்து போடலாம். ஸோ இதுக்கு வந்து என்ன அப்படின்னா அழுகல் அகற்றி அப்படின்னா எதுனா புண்கள் ஏதாவது ஏற்பட்டதுன்னா அந்த புண்களை வந்து கிளியர் பண்றதுக்கும் அந்த புண்களோட அந்த ஊண்டோட அந்த பார்டர் இருக்கு பாத்தீங்களா அது க்ளோஸ் பண்றதுக்கும் இது வந்து பய நல்ல உபயோகமா இருக்கும். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இலை நான் முன்னாடி சொன்னேன் பாத்தீங்களா, அதை நல்லா ஊற வச்சு கொதிக்க வச்சு அந்த நீரால ஃபர்ஸ்ட் நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிட்டு அதன் மீது இந்த மருதாணியை என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரைச்சு பற்று மாதிரி போடலாம். அது மாதிரி கால்கள்ல யூஸ்வலா ஆணிக்கால்கள்னு சொல்லுவாங்க, ஆணிக்கால்கள் கால் காய்ச்சி போயிருக்கும்.
கேலஸ்ன்னு சொல்லுவாங்க, அதற்கும் வந்து இந்த மருதாணியை வந்து பற்று போட்டு கொண்டு வந்தோம் அப்படின்னா அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த செல்கள் டேமேஜ் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அந்த திக்னஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது குறைய ஆரம்பிக்கும். இப்படி மருதாணியை பற்றி நம்ம வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். அது மாதிரி சரும நோய் உள்ளவர்களுக்கு, பூஞ்சான் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க, இவங்க நா இவங்கெல்லாம் நார்மலாவே வந்து மருதாணியை வந்து டாபிக்கல் அப்ளிகேஷனா போடலாம். ஸோ மருதாணியை பத்தி இதுதான் அப்படின்னு இல்லை, நல்ல நிறைய பலன்கள் இருக்கு. ஸோ பெண்கள் மருத்துவத்திலையும் இருக்கு, வாய் புண்களுக்கும் இது பயன்படுத்தலாம், தூக்கம் இல்லையா பயன்படுத்தலாம், கழிச்சல் வந்து அதிகமா போகுதா உடல் உஷ்ணத்தால அதற்கும் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி ப பயன்பாடு அதிகம். ஆனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மருதாணின்னு இன்னைக்கு வந்து நிறைய கெமிக்கல்ஸ் கலந்து வந்து ஆஹ் விற்பனை செய்யறாங்க, நார்மலா போடுறாங்க. ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னா, ஏன்னா பேஷண்ட்ஸ் வர்றாங்க என்ன அப்படின்னா கையில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டெர்மடைட்டிஸ், அதாவது ஒரு வகையான சரும வியாதி, இதெல்லாம் பண்ணி இது பண்ணுவாங்க. கேட்டா திருமணத்திற்கு நான் மருதாணி வச்சேன், மெஹந்தி வச்சேன், ஸோ அதனாலதான் இந்த மாதிரி வந்துடுச்சு அப்படின்னு. ஒரு பொழுதும் மருதாணி அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து ஸ்கின் டிசீஸை உண்டு பண்ணாது. அதனுடன் ஏதாவது ரசாயன கலவை இல்லை மருதாணி நிரம்பிய ஒத்த நிருமிய கலந்து பண்ணும் பொழுதுதான் அது நமக்கு சைடு எஃபெக்ட்ஸை உண்டு பண்ணும். அதை நம்ம தவிர்த்திடணும். இயற்கையான மருதாணி அரைச்சு வச்சா நல்ல பலன்கள் தான். அது மாதிரி முடி வந்து உதிர்தல் அதிகமா இருக்கிறவங்க இந்த மருதாணியை ஸ்கால்ப்ல அப்ளை பண்ணாங்க அப்படின்னா அந்த துவர்ப்பி தன்மையால முடி வந்து நல்லா அந்த வேர்க்கால்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அது மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப கிரே ஹேர் இருக்கவங்க கூட தேங்காய் எண்ணெயில மருதாணி சேர்த்து காய்ச்சி பயன்படுத்துறாங்க. ஸோ இது மாதிரி மருதாணியோட பயன் பல. ஆனா அதை முறையா எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா பக்க விளைவுகள் கிடையாது. சரி, மருதாணி இவ்வளோ பேர் யூஸ் பண்ணலாம், அப்ப யார் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஆக்சுவலா சித்தர்களோட வழிமுறைகள்ல வந்து அது வீரியம் வெப்ப வீரியமா இருந்தாலும் குளிர்ச்சி தன்மை தான் அது ஜாஸ்தி. இந்த மருதாணி தைலம் நான் சொன்னேன் பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, அதே மாதிரி ஆஸ்துமா தொந்தரவுகள் இருப்பவர்கள், வலிப்பு வருபவர்கள், அவர்கள்லாம் கண்டிப்பாக இந்த மருதாணியை வந்து யூஸ் பண்ணவே கூடாது. அதே மாதிரி இரவு நேரங்கள்ல பனிக்காலங்கள்ல மருதாணி யூஸ் பண்ணக்கூடாது. வெயில் காலத்துல யூஸ் பண்றது ஒரு சிறந்த பயனை வந்து தரும். குளிர்காலத்துல மருதாணி இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா குறிப்பாக ஃபிட்ஸ் வர்றவங்களுக்கு திருப்பி ஃபிட்ஸ் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சளி அதிகமாக பிடிக்கலாம், வீசிங் தொந்தரவு இருக்கவங்களுக்கு வீசிங் வரலாம். ஸோ அவர்கள் மட்டும் இதை அவாய்ட் பண்ணிடலாம். சில பேர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த மாதிரி தொந்தரவுகள் இருப்பவர்கள் நம்ம ஆல்டர்னேட்டா என்ன டாக்டர் நாங்க பண்ணலாம் அப்படின்னா நார்மலா அதோட என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் களிப்பாக்கு சேர்த்து பகல் நேரத்துல நம்ம யூஸ் பண்ணோம்னா பெரிதாக தொந்தரவு இருக்காது. ஆனா இவ்வளோதான் லிமிட்ல இருக்கும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ கப உடம்பு இருக்கிறவங்க, குளிர்ச்சி தன்மையான நோய்கள் எதுவும் இருக்கிறவங்க மருதாணியை அவாய்ட் பண்றது சிறந்த ஒரு விடயம். நன்றி.